தமிழ் உறவுகளுக்கு சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பால் விலை லிட்டருக்கு ரெண்டு ரூபாய் தனியார் நிறுவனங்கள் ஏற்றிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஒன்றிய பாஜக அரசினாலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய தவறான கொள்கையினாலையும் விலைவாசி ஏற்றம், சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, ஜிஎஸ்டி, வணிக கட்டடங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இப்படி தொடர்ந்து மக்கள் மீது சுமைகளை சுமத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு தனியார் நிறுவனங்கள் தன்னிச்சையாக இரண்டு ரூபாய் லிட்டருக்கு ஏற்றக்கூடிய இந்த நிலையில அதை தடுக்கக்கூடிய எந்த சட்ட திட்டத்தையும் இந்த ஆட்சியாளர்கள் வகுக்கவில்லை. ஆகையால் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய சூழல் தான் இப்போ இருக்கு. ஆகையால் தான் இப்போ லிட்டருக்கு ரெண்டு ரூபாய் ஏற்றுறாங்க. கடந்த மாதமே ஹட்சன் நிறுவனம் ஆரோக்கியா பால் பாலுக்கு ரெண்டு ரூபாயும் தயிருக்கு ரெண்டு ரூபாயும் லிட்டருக்கு ஏற்றிருக்காங்க. இப்படி ஏற்கனவே விலைவாசி உயர்வால் தாங்க முடியாத துயரத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் தற்போது பெஞ்சன் புயல் மூலமாக பல மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் பாதிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட எந்த ஒரு கரிசனமும் இல்லாமல் வெந்த புல்ல வேல் பாய்ச்சதுன்னு சொல்லுவாங்களே, அதுபோல இந்த தனியார் நிறுவனங்கள் பால் விலையேற்றத்தை ஏற்றிருக்காங்க. இது தொடர்ந்து ஏற்கனவே இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக நம்ம பாதிச்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து தனியார் நிறுவனங்களும் விலையேற்றத்தை ஏற்றி வச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை தடுக்கணும் அப்படின்னா இதற்கு ஒரு அரசுகள் ஒரு வரன்முறை வைக்கணும். ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி விலையேற்றத்தை அரசு நிர்ணயம் பண்ணி அரசிடம் அனுமதி பெற்று தான் விலையேற்றக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் எப்படிப்பட்ட சூழலிலும் கூட இந்த தனியார் நிறுவனங்கள், அதுவும் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத பாலை வந்து விநியோகம் பண்ணுறது டோட்லா, திருமலா, ஹெரிடேஜ் போன்ற ஆந்திரா நிறுவனங்கள் தான் அதிகமாக சப்ளை பண்ணுறாங்க. ஏற்கனவே தொடர்ந்து சென்னை மக்கள் பல துயரங்களும் இருக்காங்க, tamilnadu மக்கள் பல துயரங்களும் இருக்காங்க இந்த ஆட்சியாளருடைய தவறான நடவடிக்கையினால. இது போல தொடர்ந்து இப்படி பண்ணும்போது மக்கள் வாழ தகுதி இல்லாத நாடாக இது மாறிடும். ஆகையால் பால் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய உணவு, குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவு. இது மாதிரி அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையேற்றத்தை செய்ய வேண்டும் என்றால் அரசின் அனுமதி பெற்று தான் நம்ம பண்ணணுங்கிற சூழலை நம்ம உருவாக்கணும். இந்த விலையேற்றத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை மற்றும் நாம் தமிழர் aavin தொழிற்சங்க சார்பாக இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம். இதற்கு தீர்வு இல்லை எனில் நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம். மக்களுக்கு எதிராக இந்த ஆட்சியாளர்கள் எந்தெந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவார்களோ அதை நாங்கள் வலிமையோடு மக்கள் துணை கொண்டு எதிர்ப்போம். இந்த விலையேற்றத்தை இந்த தனியார் நிறுவனங்கள் திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் போராட்டமே தீர்வு.